Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை மீண்டும் மீண்டுமாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிக்க மிக்க எனக்கு மகிழ்ச்சி. உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப அருமையாக லைஃப்லாம் தொடர்ந்து அப்படியே போயிட்டு இருக்கோம் இல்லையா? என்ன ஒரு செய்தி யோசித்தேன் அப்படின்னா, தொடக்கத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகள்கிட்ட வரக்கூடிய வார்த்தைகள், எனக்கு இது வராது, இது தெரியாது, இது எனக்கு முடியாது, வராது, தெரியாது, முடியாது இப்படிங்கிற வார்த்தைகள்லாம் சொல்றாங்க. இப்படிலாம் சொல்லவே கூடாது. எது வராது, எது என்னால் முடியாது, எது எனக்கு தெரியாது, கடவுள் அதற்குரிய வல்லமையை ஆற்றலை எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்ற கடவுள் நம்பிக்கை வேணும். என்னால முடியலன்னா யாரால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வேணும். புரியுதுங்களா? இது இருந்துச்சுன்னா எல்லாமே சாத்தியம்தான். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இப்போ 10வது முடிச்சுட்டு 11வது போயிருக்கிறாங்க. சில பேர் 12வது முடிச்சுட்டு காலேஜ் போயிருக்கிறாங்க. அப்போது ஒன்று அவங்க மார்க் அடிப்படையில் நல்ல அவங்க எதிர்பார்த்ததே கூட கிடச்சிருந்துருக்கலாம், ஆசைப்பட்டது கூட கிடச்சிருக்கலாம். ஒரு சில பேருக்கு ஆசைப்பட்டது கிடைக்காம வேற ஏதோ கிடைச்சிருக்கும். குடும்ப சூழல் காரணமாக படிக்க வைக்க முடியாது, செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது அவங்களால எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுவாங்களோ அதற்கு ஏற்றாற்போல் அவங்க ஒரு சில முயற்சிகளை செய்து படிக்க வச்சுட்டு இருப்பாங்க வீட்டில். அப்போது ஓகே, இதுதான் நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருக்கலாம் இல்லைங்களா? நமக்கு கேட்டது கிடைச்சிருக்கலாம், கேட்காது கிடைச்சிருக்கலாம், ஆசைப்படாது நமக்கு வந்திருக்கலாம். ஆனால் அதை படிக்க ஆரம்பிக்க போகும் பொழுது, ஐயையோ என்னடா அப்படி இருக்குதே, முடியலையே, இவங்க கஷ்டமா இருக்கே, டஃப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி மனசுல நிறைய ஓடும். அதெல்லாம் ஓடினாலும் பார்த்துக்கலாம், இதை நம்மளால முடியும், முயற்சி பண்ணுவோம்.
அப்படின்னு சொல்லி எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு வேணும். ஓடி ஒழியக்கூடிய மனநிலை நம்முடைய பிள்ளைகள்கிட்ட இருக்கவே கூடாது. எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை தான் வேண்டும். சரிங்களா? அதனால பிடிச்சது ஐயோ பிடிக்காம இப்படி இருக்குதே அப்படின்ற மாதிரியோ இல்லை அப்படியோ எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு கொடுத்திருக்கிறார் கடவுள், இதை எனக்கு கொடுத்திருக்கிறார், இதுதான் கடவுளுடைய திருவுளம், இதை வகுத்து கொடுத்திருக்கிறார், என்னுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்றார் போல், என்னுடைய திறனுக்கு ஏற்றார் போல் அவர் கொடுத்திருக்கிறார் என்ற கடவுள் நம்பிக்கையோடு அதை ஏற்றுக்கொள்ளணும். தன்னம்பிக்கையோடு எதிர்த்து போராட வேண்டும். அதற்கான முயற்சியில் ஈடுபடணும். வரலன்னு சொன்னா 100% பத்தாது, 200%, 300% உழைப்பை போடுங்க. உங்களுடைய கடின உழைப்பை போடுங்க, உங்களால முடியும். இதுதான் இந்த ஒரு ஊக்கத்தை பெற்றோர்கள் கொடுக்கணும். ஐயோ என் புள்ள முடியாதுன்றான், வராதுன்றான், என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சேர்ந்து அவர்களோட இப்படியே சொல்ல ஆரம்பிச்சோம்னா அவங்க முயற்சி பண்றதை விட்டுருவாங்க. டேய் முடியும்டா தம்பி, நாங்க இருக்கோம்டா கூட, don't வரிடா, you can do, you can achieve, we are there with you, will be there with you, we are there for you அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்களால எதையும் சாதிக்க முடியும். சரிங்களா? அதனால இந்த வராது, தெரியாது, முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே விடாதீங்க நம்முடைய பிள்ளைங்களை. முடியும், எனக்கு தெரியும், என்னால் சாதிக்க முடியும் என்ற அந்த வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து பழகுங்கள், பழக்குங்கள். சரிங்களா? ஓகே, இந்த ஒரு செய்தியோட நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன இன்னைக்கான அந்த கேள்வி, திருச்சபை என்னும் ஆவணம் இரண்டாம் வத்திக்கான் சங்கேடுகள்லேருந்து படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு என்ன அப்படின்னா, திருச்சபைக்கு பல்வேறு உருவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. திருச்சபையின் பல்வேறு உருவங்கள் இருக்கின்றன. அது என்னென்ன? திருச்சபையின் பல்வேறு உருவகங்கள் என்ன? திருச்சபை குறித்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு உருவகங்கள் என்ன அப்படிங்கிறத யோசித்துக்கிட்டே இருங்க, தேடிக்கிட்டே இருங்க. நம்ம நண்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்.
nalamaneenganalama?
ஃபாதர்.
நலம் ஃபாதர், நீங்க நலமா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் சாதியா பின்னரசி. நான் 10th போறேன். 9th வந்து முடிஞ்சு 10th போறேன். எங்க அப்பா சங்கர், சால்மன் சங்கர், ஒரு ஆசிரியர். எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க ஃபாதர்.
ஓகே, அம்மா பேரு?
ஃபாதர், என் பேர் மரி கிருஷ்ணன் ஃபாதர்.
புஷ்பா சங்கர்.
எங்க இருந்து பேசுறீங்க?
பலப்பாக்கம், வண்டலூர். வண்டலூர்.
உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
மிக்க அரித்துதர் ஆலயம், Palappakkam.
Super super, very nice. Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன தோணும்?
MadhaTV வந்து நம்மளுக்கு சிறப்பா நம்மளுக்கு ஆசீர்வாதம் தரும் ஃபாதர், ஆசீர்வதிக்கிறாங்க. அப்புறமா நாங்க வந்து நிகழ்ச்சி வந்து ஆராதனை பாக்குறோம், அது முக்கியமானது. அப்புறமா திருப்பலி தான் மோஸ்ட்லி பாக்குறோம்.
Wow, super super.
நல்லா ஆசீர்வாதம், நல்லா ஆசை இடையிறக்க ஜெபமாலை பாக்குறோம் ஃபாதர். அது எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல் ஆகுது. நாங்களும் ப்ரேயர் பண்றோம். Father.
Okay okay
நிறைய ஜெபம் கத்துக்கிட்டேன் ஃபாதர். இதுல இருந்து
நிறைய ஜபா இதுல இருந்து மாதா டிவில இருந்து நிறைய ஜபாலாம் கத்துக்கிட்டோம் ஃபாதர், பாட்டு எல்லாமே.
கத்துக்கிட்டேன்.
okay, super super, very nice. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் வாலெட் நான் நிறைய ஜெபம் கத்துக்கிட்டேன் பாருங்க. இறைய ஜெபம் தெரியவே தெரியாது. இப்ப அதான் கத்துக்கிட்டேன். அப்புறமே ஆராதனை ஒவ்வொரு ஜெபமும் காலையில இருந்து சாயங்காலம் மாதாட்டி தான் ஃபாதர் ஓடும்.
ஆமா ஃபாதர், டெய்லி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் MadhaTV தான்.
ஓகே, சரி.
குட் நைட்டு.
குட் டாக் நிகழ்ச்சி.
அதாவது குட் டாக் டைம்
ம்,
அப்புறம் வந்து சாயங்காலம் மிஷினரி அந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் சந்திப்பாங்கல்ல,
அதை வந்து கேட்போம் ஃபாதர்.
ஆமா,
அது பார்ப்போம். அந்த ஊழியம் பார்ப்போம். அவங்களாம் ஒவ்வொரு இடமா போயிட்டு வந்து எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, எப்படிலாம் இருக்கு அதெல்லாம் பார்ப்போம்.
ஓகே.
ஆனா வீட்டுலதான் இது எல்லாமே பார்ப்பேன் பாரு.
மாதா டிவியை பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க?
நிறைய நன்மை எல்லாம்
நிறைய நன்மை, நிறைய விஷயம் ரொம்ப நிறைய இருக்கும் ஃபாதர்.
நிறைய விஷயங்களை கத்துக்கிறோம் ஃபாதர்.
அது நம்ம கத்துக்கிட்டோம் ஃபாதர் நிறைய.
ம்,
இறையிறக்க tamil தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
ஓகே. MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்க வளர்ந்துருக்கிறீங்க?
நிறைய நல்லது நடக்குது பாரு. நம்ம வந்து நமக்கு ஆறுதல் சமாதானமா இருக்கு.
ம்.
இந்த கொரோனா சமயத்துல சர்ச்சுக்கு போக முடியாத நிலையில பாக்குறோம். நம்ம பொறுமை, நம்ம வந்து கோவப்படக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
ஆ ஆ
கடவுளுடைய ஜெபிக்கக்கூடிய ஆவியை கொடுங்க, ஜெபிக்கக்கூடிய வல்லமை கொடுங்கன்னு கேட்கலாம்,
ஓ ஆ
கேட்கிறோம்.
ஃபாதர், ஆலயத்துக்கு போக முடியாம இருந்தா MadhaTV வீட்டுல இருந்தே
நேற்று கூட
வீட்ல இருந்து பாக்கலாம் ஃபாதர்.
பார்த்துக்கலாம்.
ம்
ஆமா, ஆலயத்துக்கு போன மாதிரி இருக்கு MadhaTV பாக்குறதுனால.
ம்
அப்புறம் நேற்று ஒரு பாட்டு கத்துக்கிட்டேன் பாருங்க.
ம்.
வாரும் பரிசுத்த ஆவியே வாரும்.
கத்துக்கிட்டீங்களா?
அது இருந்துச்சு பாரு. ஆமா பாரு.
நல்லா இருந்துச்சு ஃபாதர், சூப்பரா இருந்துச்சு பாரு.
ஓ, சரி சரி சரி.
பரிசுத்த ஆவியே வாரும், ஆவினால் நிரப்ப வாரும், உன் அருள் கொடைகளால் நிரப்ப வாரும்.
ம்
அப்புறம் வார்த்தையாய் விளங்கிடும் ஞானமாய் வாரும்.
ம்.
அது மாதிரி நல்லா இருந்துச்சு ஃபாதர் இந்த பாட்டு.
சூப்பரா இருந்துச்சு ஃபாதர்.
சூப்பர் சூப்பர்.
நானும் கேட்டேன்.
அப்புறம் MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது இன்னும் நிறைய கத்துக்கணும், நிறைய பேர் பார்க்கணும்,
இன்னும் நிறைய கத்துக்கணும், நிறைய பார்க்கணும், நிறைய அப்புறமா
எல்லோருமே MadhaTV பார்க்கணும்.
பார்த்து ஜெபிக்கணும்.
அதான் ஃபாதர் பார்த்து ஜெபிக்கணும், ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் ஃபாதர்.
இது வந்து உலகத்துக்கு நற்செய்தி நம்ம அறிவிக்கிறது
சூப்பர் சூப்பர்.
உலகத்துக்கு நற்செய்தி தரணும்.
ஃபாதர்.
அந்த MadhaTV ஃபுல்லா உலகம் முழுவதும் அவங்களுக்காக நிறைய ஆசீர்வதிச்சு நாங்க ஜெபிக்கிறோம் ஃபாதர்.
உண்மையிலே நீங்க MadhaTV நீங்க வந்து ரசிச்சு பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நீங்கெல்லாம் கொடுக்கிற ஆதரவு, உங்களுடைய ஜெபம், உங்களுடைய இந்த நல்ல எண்ணங்கள் தான் MadhaTVயை நல்லா வளர்த்து வருகிறது. சரிங்களா?
கண்டிப்பா.
கட்டாயம் கட்டாயம்.
நன்றி ஃபாதர், நன்றி ஃபாதர்.
சரி, எல்லாரும் பாட்டு பாடுங்க, சேர்ந்து கேட்கலாம்.
ஆமா ஃபாதர்.
அன்னைக்கு கரம்
இன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம்.
அவர் அன்பை
கன்னிமையில் இறைவன் ஒரு கொடுத்தார், அந்த அன்னவரின் அன்னை என திகழ்ந்தார்.
ஒரு கொடுத்தார். அந்த அன்னை மனுக்குலம்
மனக்குல வாழ்ந்திட பாதை படைத்தார், மனக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார்.
பாதை மனுக்குலம்
தினம் அவர் புகழினை பாடிடுவோம்.
அவர் புகழினை பாடிடு.
Super super. நீங்க அழகா பாடுனீங்க, சூப்பரா பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அழகிய குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. பெற்றோர்களுக்கும் இந்த குழந்தைக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து பாதுகாப்பாராக. இந்த அன்பு தங்கை நல்லபடியாக படித்து நிறைய மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறவும், நல்ல எதிர்காலத்தை உம்முடைய ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ளவும் நீர் திருவுளம் கொள்வீராக. இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும், உம்முடைய கரங்களால் தாங்கி பிடித்து உயர்த்தி அருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். Thank you, thank you, bye.
Thank you, Father.
Thank you father.
Thank you, நன்றி, பாய்
Bye.
Bye.
பாய் பாய் பாய். மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, வண்டலூர்லேருந்து பாப்பா சார்வியா விண்ணரசி, அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரொம்ப அருமையாக பங்கெடுத்தாங்க, சிறப்பாக பேசினாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக சார்வியா விண்ணரசியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை இல்லாதவர்கள். அதை நீங்கள் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர்கள் மாதா தொலைக்காட்சி எவ்வளவு சிறப்பாக பார்த்து கொண்டு பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத அவங்க சொல்ல நம்ம கேட்டோம். மாதா தொலைக்காட்சி எவ்வளவு நேசிக்கிறாங்கன்றதையும் அவங்களுடைய அனுபவபூர்வமான பகிர்வுலன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையிலேயே நெகிழ்ச்சியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. மாதா தொலைக்காட்சியை நேசிக்கக்கூடிய அந்த அன்பு குடும்பத்திற்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். உண்மையிலேயே உங்கள் குடும்பத்துக்காக கட்டாயமாக ஜெயிப்போம். ஷார்வியா விண்ணரசி, நல்லா படிங்க, நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். உங்கள் அம்மா அப்பாவுக்காக சிறப்பாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சரிங்களா? அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலமா இருக்கிறோம் ஃபாதர்.
இருக்கும் ஃபாதர்.
உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் புஷ்பரசி ஃபாதர். சிவகங்கை மறைமாவட்டம் இளையான்குடி பங்கு கருஞ்சுத்தி.
ஓகே.
என் பேர் மிலோனா ஃபாதர். என் பேர் இன்ஸ்டன் ஃபாதர்.
ஓகே.
பேரு தியானா.
Okay, very good. Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும்?
நற்கருணை ஆராதனை ஃபாதர். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது நற்கருணை ஆராதனை.
ரொம்ப பிடிச்சது.
அது எல்லாரும் பிள்ளைங்க ஸ்கூல் போகாத டைம் பார்ப்பாங்க. இல்லைன்னா நாங்க வீட்டுல இருக்கிறவங்க 11 மணிக்கு நற்கருணை ஆராதனை பாக்குறோம்.
ஓகே. ஹோய்.
காலை திருப்பலி பாக்குறோம் ஃபாதர்.
ஓகே. சரி, வேற எதுவும் பார்க்கறது இல்லையா மாதா டிவியில?
பாப்போம் ஃபாதர். 8 மணிக்கு ஜெபமாலை,
ம்
நேரம்,
குட்டீஸ் நேரம்,
ம் ம்
கடவுள் வணக்கம்
கடவுள் வணக்கம், திருப்பதி.
ம் வெரி குட். பாப்பா நீங்க சொல்லுங்க, மாதா டிவியில நீ உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எது?
குட்டீஸ் நேரம், திருப்பதி, கடவுள் வணக்கம் ஃபாதர்.
ம் ம் டேய் தம்பி உனக்குடா?
ஜபமாலை.
ம் என்னடா எக்ஸாமுக்கு பேசுற மாதிரியே பேசுற. Okay okay.
ஜபமாலை. குட்டீஸ் நேரம் ஃபாதர்.
ஓகே ஓகேடா தம்பி. குட்டீஸ் நேரத்துல நீங்க கண்ணான கண்மணிகள் பாக்குறீங்களா?
பாக்குறோம் ஃபாதர்.
அதுல வந்திருக்கிறீங்களா?
வரல ஃபாதர், இனிமேதான் ட்ரை பண்ணணும்.
வீடியோலாம் எடுத்து அனுப்புங்க, பாட்டு பாடி பைபிள் வசனம் சொல்லி அனுப்பிச்சு விடுங்க.
சரிங்க
ஓகேங்களா? நீங்களாம் வரணும் நம்ம டிவியில, அதுதான் எங்களுடைய ஆசையே. ஓகே. சரி, MadhaTV பார்க்கறதுனால எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஃபாதர். அத நாங்க நற்கருணை ஆராதனை பாக்குறதுனால நிறைய ஸ்பெஷலா அந்த தவக்காலத்துல பார்த்து நாங்க நிறைய அற்புதங்கள்லாம் அனுபவிச்சிருக்கோம் ஃபாதர். தினமும் அந்த தவஸ்தலத்துல வெவ்வேறு இடங்கள்ல நடந்த நற்கருணை ஆராதனைகள்லாம் பார்த்தோம் ஃபாதர்.
ம்
நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிச்சோம் ஃபாதர்.
ஓகே,
இன்னும் மக்களை நீங்க வந்து நிறைய இயேசுவோட இணைக்கிறதுக்கு முயற்சிக்கிறத பார்க்கும்போது நிறைய சந்தோஷமா இருக்கு. உங்களுக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம் father.
thank you, thank you, ரொம்ப நன்றி. மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால நான் என்ன விஷயங்கள்லாம் கத்துக்கிறேன் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க?
ஃபாதர், இந்த தவக்காலத்திலேயே நாங்க வந்து பார்த்ததுல மன்னிப்பு நிறைய கத்துக்கிட்டது வந்து மன்னிப்பு ஃபாதர்.
ம்
நிறைய காலையில இருந்து உள்ள ஒவ்வொரு ப்ரோக்ராம்லயும் மன்னிப்பு, அன்பு இது மாதிரி கத்துக்கிறோம். இன்னும் இயேசுவோட நம்ம எப்படிலாம் இருக்கலாம், நிறைய நேரம் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்லாம் கத்துக்கிறோம் ஃபாதர்.
ஓகே, மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம தொடர்ந்து பார்த்து இதன் மூலமா நம்ம இன்னும் இயேசுவோட சேர்ந்து இறையாட்சியை நம்ம மட்டும் அனுபவிக்காம எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்லி இயேசுவோட அன்பை சுவைக்க நம்மளும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம் ஃபாதர்.
ஓகே ஓகே, சரி. MadhaTV பார்க்கக்கூடிய குழந்தைங்க நீங்க சொல்லுங்க, MadhaTV உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குது?
ஜெபமாலை.
ஜெபமாலை யூஸ்ஃபுல்லா இருக்குதா? ஜெபமாலை சொல்ல கத்துக்கிட்டீங்களா?
சொல்லுவாங்க ஃபாதர், தினமும் குடும்ப ஜெபமாலை சொல்லுவாங்க father.
Very good, very good, very good, super. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
Super super, very nice, very nice. அழகா பாடுனீங்க, அழகா பேசுனீங்க, சூப்பர். ஓகே, ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்ல? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, நலமான வளமான வாழ்வை அருள்வாராக, நல்ல உடல் நலத்தை கொடுப்பாராக, குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you. Okay, thank you, thank you. நன்றி, நன்றி. ஓகேங்களா, பாய். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி புஷ்ப அரசி தன்னுடைய குழந்தைகளோடு சிவகங்கை மறை மாவட்டத்திலிருந்து அழகா பேசுனாங்க. இறுதியாக ஒரு நண்பர் கூப்பிட செல்லமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalama நீங்க நலமா?
நலம் ஃபாதர். நீங்க நலமா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் மேரி பாத்திமா ஃபாதர்.
ஓகே. ம்
என்னோட பேரு ஏஞ்சல் ராணி ஃபாதர்.
ம்
நான் கிறிஸ்டினா ஃபாதர்.
ஓகே.
நாககிருஷ்ணா ஃபாதர்.
எங்க இருந்து பேசுறீங்க?
சிவகாசியில இருந்து பேசுறோம் ஃபாதர்.
மரியாமிஸ் நகர்ல இருந்து பேசுறேன் ஃபாதர்.
ஓகே, உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
இது ஆரோக்கிய ஆலயம்.
Okay, super super. Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஜெபம் மலை ஃபாதர்.
ஜெபம்,
ஜெபம் மலை.
மழை மழை ஃபாதர்.
ஜெபம் மலை, ஜெபம் மழை, ஜெப மழை. ஓ சூப்பர் சூப்பர். ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
மாதா டிவில இருந்து வரக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் பாரபட்சம் இல்லாம எல்லாருக்கும் போகுதுல ஃபாதர். மழை எப்படி எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாம கிடைக்குதோ அது மாதிரி ஜெபங்களும் சரி, நம்ம பாக்குற எல்லா நிகழ்வுகளுமே பாரபட்சம் இல்லாம இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லாம எல்லாருக்கும் போகுது. அது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இது ஒரு கத்தோலிக்க சபையினுடைய சேனலா இருந்தா கூட இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எல்லாருக்குமே நம்மளுடைய நிகழ்வு வந்து அவங்களுக்கு பயன் தருது.
பயம்.
அதனால இது ஒரு பெரிய ஜெப மழைன்னே சொல்லலாம்.
அருமை அருமை, சூப்பர். யாருமே யோசிச்சது இல்லை, நீங்க அழகா யோசிச்சு சொல்லியிருக்கிறீங்க. அருமையா இருந்துச்சு கேட்கறதுக்கு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
Thank you father.
<laughs> ஓகே, ஸோ மாதா டிவியில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நீங்க எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க?
குட்டீஸ் நேரம் ஃபாதர். குட்டீஸ் நேரம், கண்ணான கண்மணிகளே, nalamaneenganalama, வந்ததும் தந்ததும்.
ம் ம் ஓகே, குட்டீஸ் நேரத்தில் நீங்க எல்லாம் பங்கெடுத்திருக்கிறீங்களா?
எடுத்து
எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்திருக்கோம் father.
Wow, super, very good very good. சரி.
கொஞ்சம் கண்மணிகள் நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்திருந்தோம் ஃபாதர்.
ஓ, நீங்க வந்தீங்களா இங்க?
ஆமா ஃபாதர்.
2022 எல்லாருமே வந்திருந்தோம் ஃபாதர்.
Okay, yes yes yes, very nice.
ஆமா,
22 2022.
Yeah, yes yes.
அவங்க எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல, அவங்களோட வந்திருந்தோம்.
இப்பதான் அப்படியே யோசித்துக்கிட்டே இருந்தேன், என்னடா பார்த்த முகங்களா இருக்கிறாங்களே யோசித்துக்கிட்டே இருந்தேன். டக்குன்னு இப்பதான்.
நீங்க கொடுத்த போட்டோ நாங்க ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கோம் father.
Wow, okay, thank you. Super super. அம்மா நீங்க சொல்லுங்க, மாதா டிவியை பத்தி நீங்க சொல்லுங்க, என்னென்ன நிகழ்ச்சி நீங்க பாப்பீங்க?
எனக்கு மாதாக்குன்னா உசுறு ஃபாதர்.
ம்
எடுத்து வாசி பார்ப்பேன், வாழ்வு தரும் இறை வார்த்தை, ஆராதனை, திருப்பலி, விவிலியம் அறிவோம், எல்லா வருஷமும் கலந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ம்
அதுல இந்த வருஷம் 4 வாரமும் கரெக்டா ஆன்சர் அனுப்பியிருந்தேன் ஃபாதர்.
ஓகே, Super super.
Father தவறிட்டாங்க, அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு ஃபாதர்.
உண்மையிலே யாருமே எதிர்பார்க்காத ஒன்று.
விவிலிய களஞ்சியம், விவிலிய களஞ்சியம் ஃபாதர் அவங்க.
உண்மையிலே விவிலிய களஞ்சியம் தான். அவங்கள்ட்ட ஒரு ஒர்க்கு கொடுத்தோம்னா அப்படி உட்கார்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, அவ்வளோ அழகா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
மறக்கவே முடியல ஃபாதர்.
எனக்கு அது மாதிரி ஒரு
நாங்க திருப்பலி ஒப்பு கொடுத்தோம் ஃபாதர் அவருக்கு.
நன்றி நன்றி. நாங்களும் அப்படிதான் ஜெபிச்சோம்.
இப்போ இந்த பழையபடி அவர் வாழ்ந்த நேர வார்த்தை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும் ஃபாதர்.
உண்மைதாம்மா.
அவர் மறைஞ்சாலும் அந்த புகழ் மறையல.
ஆமாம்மா. ம். சரி, MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க எல்லாம் கத்துக்கிறீங்க?
ப்ரேயர் பண்ண கத்துக்கிறோம் ஃபாதர், பாட்டு பாட கத்துக்கிறோம் ஃபாதர்.
சூப்பர். ம்.
ஒற்றுமையா இருக்க கத்துக்கிட்டோம் father.
Very nice, very nice. ம். நல்லா அழகா குழந்தைகளுக்கு எல்லாம் சூப்பரா சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. நல்லா அழகா பேசுறாங்க. Very nice.
அவங்களாவே எல்லாம் கத்துக்கிறாங்க ஃபாதர்.
அவங்களாதான் ஃபாதர் சொல்றாங்க, நாங்க கத்து கொடுக்கல, அவங்களாவே சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதைத்தான் சொல்றேன். கத்துக் கொடுக்குறதுன்னா இதை கத்துக் கொடுக்க சொல்லல. நீங்க வந்து நல்ல விஷயங்களை கத்துக் கொடுக்கறதுனால அவங்களும் நல்ல அழகான பிள்ளைங்களா வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றேன். Very nice, very nice. இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது நீங்க ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறீங்க. ஆர்வமுள்ள குழந்தைகளா இருக்கிறீங்க. Very good, very good. Madha TV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறோ அவங்க எப்பயும் அப்பெல்லாம் அவங்க MadhaTV பார்க்கணும் ஃபாதர்.
ம்.
பாருங்கன்னு சொல்லுவேன் ஃபாதர்.
Super, super. பாப்பா நீங்க?
எல்லா நிகழ்ச்சியிலும் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுவேன் father.
Very nice, good, okay,
கடிதம் எழுத சொல்லுவேன் father.
super, very nice. ம். நீங்க என்ன எழுதிட்டு இருக்கிறீங்க இல்லையா?
ஃபாதர்.
Very good. சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
முழுமையே தாயே, அழகை தரை மீது தாயே, உலகில் ஒளியே தாயே.
சூப்பர், சூப்பர், அருமை, அருமை. அழகா பேசுனீங்க, அழகா பாடுனீங்க. வாழ்த்துக்கள். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாமா? ம். ஓகே.
சரிங்க.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான வரங்களை கொடுத்து வளமான நலமான வாழ்வை அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து அவர்களை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வாராக. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். God bless you. Okay, thank you, thank you.
Thank you father.
Father.
நன்றி, bye.
Thank you father.
Okay, thank you, thank you.
Bye father.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சிவகாசிலிருந்து அம்மா மேரி பாத்திமா மற்றும் அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள்லாம் ரொம்ப அழகாக பேசினாங்க. ரொம்ப சிறப்பாகவே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். இந்த குழந்தைகள் வந்ததும் தந்ததும் நிகழ்ச்சியில ரொம்ப சிறப்புற பங்கெடுக்கக்கூடியவங்க, வார வாரம் கடிதம் எழுதி அசத்தக்கூடியவங்க. அவங்க இந்த நிகழ்ச்சியில வந்தது ரொம்பவே மகிழ்ச்சி. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். இந்த குழந்தைகளுக்காகவும் அவருடைய எதிர்காலத்துக்காகவும் நம்ம கட்டாயமாக சிறப்பாக ஜெபிக்கணும். அதனால வாழ்த்துக்கள், நன்றிகள், பாராட்டுக்கள். அப்புறம் இன்னைக்கு பங்கெடுத்த எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பங்கெடுத்தாங்க.
அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். உள்ளத்தை தொடக்கூடிய ஒரு அனுபவங்களாக நமக்கு இருந்தது. ஆனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னும் நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கணும், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளணும். உங்களை அன்போடு நாங்க அழைக்கிறோம். சரிங்களா? ஓகே, இப்ப நம்ம இறைவார்த்தை மனப்பாடம் செய்திடலாமா? இன்னைக்கு மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 4 இறை வார்த்தைகள் 26 முதல் 34 வரை. இதை இன்னைக்கு திருப்பலியில நம்ம வாசிக்க கேட்டிருப்போம். கேட்டோமா? பொதுக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, பொதுக்கால பயணத்துல இருக்கிறோம். அதுல பார்த்தீங்கன்னா மார்க் நற்செய்தி அதிகாரம் 4 இறை வார்த்தை 26 முதல் 34. இதுல நான் மனப்பாடம் செய்யணும் அப்படின்னு நினைச்ச இறைவார்த்தை என்ன அப்படின்னா இறைவார்த்தை 33. மார்க் நற்செய்தி அதிகாரம் 4 இறைவார்த்தை 33. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப, அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால், அவர் இத்தகைய பல உவமைகளால், என்னென்ன உவமைகள் சொல்லியிருந்தாரு? கடுகு விதை உவமை சொன்னாரு, முளைத்து தானாக வளரக்கூடிய விதை உவமை சொன்னாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விளக்கு உவமை அப்படின்னு நிறைய உவமைகள் சொல்லியிருக்கிறார். அதனால அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். இறை வார்த்தை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். அதுதான். அதனால கடவுள் பார்க்கிறார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. யாருமே திறமை இல்லாதவர்கள் அல்ல. அதனாலதான் சொன்ன தொடக்கத்திலே என்னால முடியாது, வராது, தெரியாது சொல்லக்கூடாது. கடவுள் ஏதாவது ஒன்றை கொடுத்திருப்பார். அந்தந்த திறமைக்கு ஏற்றார்வார், அவருடைய திறனுக்கு ஏற்றாவார் அவர் தன்னுடைய கருத்துக்களை அப்படியே நம்முடைய உள்ளத்தில் செலுத்தி கொண்டே இருப்பார். சரிங்களா? அதனால்தான் ஆண்டவர் கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப தன்னுடைய உவமைகளால் அவங்களுக்கு இறைவார்த்தை அறிவிச்சது போல நமக்கு எப்போதுமே நம்முடைய திறமைகளுக்கு ஏற்றார் போல் அவர் தேவையான எல்லாவற்றையும் நம்ம கொடுத்து கொண்டே இருப்பார். அதை நம்ம கண்டுபிடிச்சி செயல்படுத்தணும். அதனால வராது, முடியாது, தெரியாதுன்னு எதுவுமே சொல்லக்கூடாது. கடவுள் இருக்கிறார், அவர் நம்மை வழிநடத்துவார், செயல்படுத்துவார். சரிங்களா? என்னால முடியும், கடவுளுடைய துணையால எதையும் சாதிக்க முடியுன்ற நம்பிக்கையோட நம்ம செல்லணும். ஓகே, இந்த ஒரு இறைவார்த்தை சொல்லக்கூடிய அருமையான அந்த ஒரு செய்தியை நம்ம உள்ளத்துல வாங்கி சிந்திப்போம், செயல்படுத்துவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஆவணம் என்ன? அந்த ஆவணம் தொடக்கத்துல சொன்னலையா? அந்த கேள்வி, திருச்சபையை சுட்டி காட்டக்கூடிய பல்வேறு உருவங்கள் என்ன? பக்கம் 91, 92, 93. பக்கம் 91, 92, 93. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல திருச்சபை ஆவணத்துல வாசித்தீங்கன்னா தெரியும் இந்த பக்கங்கள்ல. முதலாவது என்ன உருவகம்னா ஆட்டுக்கொட்டில். இரண்டாவது கடவுள் பண்படுத்தும் தோட்டம். மூன்றாவது கடவுளின் கட்டடம். நான்காவது கடவுள் குடியிருக்கும் உறைவிடம் திருக்கோவில்.
ஐந்தாவது விண்ணக எருசலேம், ஆறாவது நமக்கு அன்னை, ஏழாவது மாசற்ற ஆட்டுக்குட்டியின் மறுவற்ற மணமகள் அப்படிங்கிற இந்த 7 உருவகங்களை திருச்சபையின் உருவகங்களாக சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதனால அந்த எடுத்து வாசித்து பாருங்க, இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? விரைவா சொல்றேன். ஆட்டுக்கொட்டில், கடவுள் பண்படுத்தும் தோட்டம், கடவுளின் கட்டடம், கடவுள் குடியிருக்கும் உறைவிடம் திருக்கோவில், விண்ணக எருசலேம், நமக்கு அன்னை, மாசற்ற ஆட்டுக்குட்டியின் மறுவற்ற மணுமகள். ஓகேங்களா? குறிச்சிட்டீங்களா? அதனால இதுதான் முக்கியம், தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, அப்புறம் ஏதோ இந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில வரணும், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதற்கு இந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. 735 8080807, 735 8080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, உங்களுடைய குடும்ப போட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன். அதுவரை காத்திருக்கலாம். ஓகே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. தம்முடைய கொடைகளால் நம்மை நிரப்புவாராக. தம்முடைய நலன்களால் நம்மை நிரப்புவாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக. நல்ல உடல் நலத்தை கொடுத்து நம்மை பாதுகாப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.